ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக உங்களோடு கூடி இதிகாசங்களுள் உயர்ந்ததான ஸ்ரீ ராமாயண கதா அமிர்தத்தை ஸ்லோகங்களோடும் அதற்கான பொருளோடும் சக்கரவர்த்தி திருமகனின் அடியார்கள் திருமுற்றத்தே கொண்டு சேர்ப்பதில் மிகுந்த மகிழ்ச்சியடைகிறோம். மும்மைசால் உலகுக்கெல்லாம் மூல மந்திரத்தை தம்மைய தமர்க்கு நல்கும் தனிப்பெரும் பதமும் பொருளும் கருத்துச் செறிவு நிறைந்த இராமாயணம் என்னும் பத்தி வெள்ளத்தை அடியார்களாகிய இன்மிகு பெருங்குழுவினருக்கு செவிக்கினிய சொல்லமுதமாக தெவிட்டாத தேனமுதமாக தருகிறோம். நல்ல நெஞ்சு படைத்த நாம் அதனை கேட்டு படித்து மகிழ்ந்து ஸ்ரீராமனின் நல்லருளுக்கு பாத்திரராகி பயனடைவோம். நாளெல்லாம் ராமாயணம், நாவெல்லாம் நாராயணம். இந்த பிரகரணத்தில் சரணமடையப்படுமவன் சரணமடைந்தவனை ரட்சித்தே ஆக வேண்டும் எனும் நிர்பந்தத்தையும், அப்படி ரட்சிக்கும் போது அடியார்க்கு வசப்பட்டே ரட்சிப்பான் என்பதுவும், சரண்யனிடத்திலும் சரணாகதனிடத்திலும் அடியாருடைய பரிவையும் இந்த சரணாகதிக்கு அங்கமான தன்மைகளையும் பேசுகிறார் வால்மீகி பகவான். மேலும் பத்து ஏழு அஞ்சு ஈட்டு பேருரையில் கீழ்கண்டவாறு நம்பிள்ளை அருளிச் செய்துள்ளார். நன்னா அசுரர் நலிவெய்த அவ்யபதேசியனுக்கு அனந்தரத்திலவன் தமப்பன் செய்ததை கேட்டு இவன் என் செய்தானானான் என்று கர்ஹித்தான். ஒரு மதிலை வாங்குங்காட்டில் அத்தர்சனம் குலைந்ததோ ஸ்ரீராமாயணம் என்றும் திருவாய்மொழி என்றும் வலிமையான இரண்டு மகா பிரபந்தங்கள் உண்டாயிருக்க என்றான் ஆய்த்து. ஸ்ரீராமாயணமும் திருவாய்மொழியும் ஆகிய இரு நூல்கள் இருக்கும் வரை ஸ்ரீ வைஷ்ணவத்தை அழிக்க இயலாது என்பது இந்த ஐதிஹ்யத்திலிருந்து பெறப்படுகிறது.
ஸ்ரீ வைஷ்ணவத்தின் உயர் கோட்பாடுகளை எல்லாம் ஸ்ரீராமாயணம் வழி பூர்வர்கள் எடுத்துரைப்பர். ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் ஸ்ரீராமாயண காலக்ஷேபம் முக்கியமான ஒன்றாக பெரியோர்கள் நடத்தி வந்தனர். அப்பெரியோர்களின் வழியை பின்பற்றி நாமும் நாளெல்லாம் ராமாயணத்தின் செழும் பொருளை அனுபவித்து நாவெல்லாம் நாராயணனின் அமுதத்தை பருகித் திளைப்போம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமா ராமபத்ரா ரவிவம்ச ராகவா.